வணக்கம். குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாவே நார்மலாக சிசரினா அப்படின்னு கேட்குற இந்த காலகட்டத்தில் இங்கே பாருங்கள், இயற்கையோட அதிசயம் என்ன, இந்த பிரபஞ்சத்தினோட ஆற்றல் என்ன. டாக்டர் கிடையாது, நர்சஸ் கிடையாது, ஒரு மருந்து மாத்திரை கிடையாது, ஆப்ரேஷன் தேட்டர் வேண்டியதில்லை, அல்லது வந்து இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படி இருக்கணும் எதுவுமே வேண்டியதில்லை. அழகாக இயற்கையோடைய சாகசம் பாருங்கள், பிறக்குது, ஏந்திரிச்சு நிற்குது, ஓட ஆரம்பிச்சிருது. அற்புதம்.